அருமை பாட்டாளி சொந்தங்களே, இந்த காலகட்டத்தில் நான் ஒரு வக்கீலா பாக்குறேன். தோத்து போன ஒரு கேஸுக்கு தோத்து போனதுக்காக வாடான்னு வக்கீல்கிட்ட போய் பொக்கே கொடுத்து வாழ்த்து சொன்ன ஒரு கிளைண்ட்னா அது ஜிகே மணி ஒருத்தர் மட்டும்தான். அதை போட்டோ எடுத்து வெளில போடுறாங்க. தோத்து போன ஒரு கேஸுக்கு ஜெயிச்சவங்க மேல அப்பீல் போயிடுவாங்கன்னு இன்னைக்கு டெல்லியில கேவியட் ஃபைல் பண்ண மொத ஆள் அவர் தான். ஒன்னு சொல்றேன், தமிழரசன் கூட எதிரில் உட்கார்ந்திருக்காரு. ஒரு கோர்ட்ல கேவியட்டுங்கிறது முன்னெச்சரிக்கை மனு. அந்த மனுவை தாக்கல் செய்யறதுக்கு 500 ரூபாய் செலவு. ஆனா அநியாயத்துக்கு அந்த பாவிங்க நேத்து ஐயாட்ட 5 லட்சம் ரூபாய் பணத்தை அக்கவுண்ட்ல டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க. இதுதான் அங்க நடக்குது. அருமை பாட்டாளி சொந்தங்களே, உங்களை நான் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, செய்ய வேண்டும் என்பதை விட செய்யக்கூடாது என்பதில் சின்னையா அவர்கள் மிக மிக தெளிவாக இருக்கிறார்கள். இப்ப நான் பேச போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தேவையில்லை தேவையில்லை என்று சொல்லுவேன். எனவேதான் உங்களை பார்த்து நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், எதற்கும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். நான் 2 தினங்களுக்கு முன்பு நமது கணேஷ் அவர்களோடு அருளோடு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்து நான் சொன்னேன், அவர்கள் எந்த நீதிமன்றத்திற்கு சென்றாலும், என்றைக்கு சென்றாலும், எந்த வழக்கை தொடுத்தாலும், எந்த காலகட்டத்திலும் நம்மை அவர்கள் வெற்றி பெறவே முடியாது. நான் உறுதியாக சொல்லுகிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், 100% நியாயம் நம் பின்னால் இருக்கிறது. பாட்டாளி சொந்தங்கள் நம் பின்னால் இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கட்சி விதி நம்மிடத்திலே இருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்புகள் நம்மிடத்திலே இருக்கிறது. தேர்தல் ஆணையம் நமக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறது. இந்த வேளையில் அவர்கள் எங்கெங்கேயோ சுற்றி சுற்றி கொண்டிருக்கிறார்கள். எதை எதையோ செய்ய வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் கவனம் செலுத்த வேண்டியது வரக்கூடிய தேர்தல் தான். ஆனாலும் கூட அவர்கள் செய்யக்கூடிய அந்த சிலுமிஷங்கள், அவர்கள் செய்யக்கூடிய அந்த கருத்துக்கள் என்பது இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பேசக்கூடியதாக இருக்கிறது.